இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சிறப்பாக இடம்பெற்ற புத்தாண்டும் புது நிமிர்வும் கலை நிகழ்வு. ஜெனீவாவில் இளைஞர்களுக்கு இலவச பொது போக்குவரத்து அறிமுகம். சுவிஸில் காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சிகரெட் துண்டால் ஏற்பட்ட விபரீதம், முற்றிலும் எரிந்து நாசமான கார். சென்காலனில் விபத்து, மூன்று கார்களை முட்டித் தள்ளிய பேருந்து. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. தொடர்பென விரிவான செய்திகள். தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சுவிஸ் கிளை நடாத்திய புத்தாண்டும் புது நிமிர்வும் வருடாந்த நிகழ்வொன்று நேற்று புதனன்று சூரிச் மாகாணத்தில் இடம்பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இருபத்தி நான்காவது தடவையாக இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பெருந்திரளான சுவிஸ் வாழ் தமிழர்கள் கலந்து கொண்டனர். எமது ஈழத்து கலைஞர்கள் பங்கு பற்றிய இந்த நிகழ்வில் நடனம், நாட்டியம் மற்றும் தமிழீழ பாடல்கள், தென்னிந்திய பாடல்கள் என அரங்கம் இசையால் அதிர்ந்தது. அது மாத்திரமன்றி சிறுவர்களின் நடன நிகழ்வுகளும் இடம்பெற்றதோடு அரங்கமே வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் அளவிற்கு தாயக கலைஞன் திரு ரமேஷ் அவர்களின் நெறியாள்கையில் சோசியல் மீடியாவும் சோக்கான ஆட்களும் என்ற மேடை நாடகமும் அரங்கேறியிருந்தது. இன்றைய புதிய தலைமுறையினர் சமூக வலைதளங்களுக்கும் இணையதளங்களுக்கும் அடிமையாக தமது வரலாற்றையும் தொன்மையினையும் மறந்து கொண்டிருக்கும் நிதர்சனமான உண்மையினை நகைச்சுவையாக உரக்க சொல்லியிருந்தார்கள் நாடக குழுவினர். நிகழ்வுக்கான இசையினை சாரங்கி இசைக்குழுவினர் வழங்கியிருந்தனர். மேடை அறிவிப்பினை தமக்கான பாணியில் கலகலப்பாகவும் கருத்தாளம் மிக்க கதைகளோடும் நேர்த்தியான முறையில் அறிவிப்பாளர் திரு கவிதரன் மற்றும் தொகுப்பாளினி நிக்கிதா அவர்களும் வழங்கியிருந்தனர். மேலும் நிகழ்வுக்கான அனுசரணையாளர்களின் கௌரவிப்பும் கலைஞர்களுக்கான கௌரவிப்பின் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சுவிஸ் கிளை தலைவர் திரு ரகு அவர்களின் உரையும் இடம்பெற்றதோடு சிறப்பு விருந்தினராக தென்னிந்தியாவின் பிரபல தொலைக்காட்சியான ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் சரிகமபா நிகழ்வின் டைட்டில் வின்னரான செல்வி வர்ஷா கலந்து சிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகவும் பாதுகாப்பான மற்றும் வாழ்க்கை திறமிக்க நாடுகளில் ஒன்றான சுவிட்சர்லாந்தில் பொது வெளியில் முகத்தை மறைக்கும் உடைகளை அணிவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த தடையானது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடத்தப்பட்ட பொது வாக்கெடுப்பின் முடிவின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பெரும்பான்மையான மக்கள் முகத்தை மறைக்கும் உடைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு மற்றும் சமூக ஒற்றுமை ஆகியவற்றை மேம்படுத்துவதே இந்த தடையின் முக்கிய நோக்கம் என அரசு தெரிவித்துள்ளது. முகத்தை மறைக்கும் உடைகள் சில சமயங்களில் குற்ற செயல்களுக்கு உதவியாக இருக்கலாம் என்றும் சமூகத்தில் நம்பிக்கையின்மை மற்றும் பிரிவினையை ஏற்படுத்தலாம் என்றும் கருதப்படுகிறது. இந்த சட்டத்தை மீறுபவர்களுக்கு நூறு பிராங்க் அபராதம் விதிக்கப்படும்.
ஜனவரி முதலாம் தேதி சுவிட்சர்லாந்தின் அதிபராக கரின் கெலர் சுட்டர் பதவியேற்றார். அறுபத்தோரு வயதாகும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நாட்டின் நிதி பொறுப்பிலிருந்து வருகிறார். அவர் ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் காலத்திலும் இந்த பணியை தொடர்வார். இதற்கு முன் அவர் பெடரல் கவுன்சிலில் சேர்ந்தபோது இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் நீதி மற்றும் காவல்துறையை வழிநடத்தினார். கரின் கெலர் சுட்டர் சென்ட் காலனை சேர்ந்தவர். அத்துடன் லிபரல் ரேடிக்கல் கட்சியின் ஒரு அங்கத்துவராக இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் புதிதாக பதவியேற்ற ஜனாதிபதி நேற்றைய தினம் தமது நாட்டு மக்களுக்கு தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியை பகிர்ந்துள்ளார். பணிவு மற்றும் விட்டுக் கொடுக்கும் பண்பு மிகவும் முக்கியமானது எனவும் சகவாழ்வுடன் நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு அனைவரது ஒத்துழைப்பு மிகவும் இன்றியமையாதது எனவும் அவர் தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய காலகட்டத்தில் கார்பன் டை ஆக்சைடு வெளியீடு எனும் விடயம் உலகம் முழுவதும் பெரிதும் பேசப்படும் விடயமாக உள்ளது. பூமியில் பல பெரும் பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்துள்ள புவி வெப்பமயமாதலுக்கு முக்கிய காரணம் இந்த கார்பன் டை ஆக்சைடு தான். குறிப்பாக வாகனங்கள் வெளியிடும் புகையில் இந்த கார்பன் டை ஆக்சைடு உள்ளதால் பல நாடுகள் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கு மாறுகின்றன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் சுவிஸ் பெடரல் ரயில்வே இயக்கும் ரயில்கள் அனைத்தும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கு மாறியுள்ளன. அதாவது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்கள் வழியாக தயாரிக்கப்படும் மின்சாரத்தை கொண்டுதான் அனைத்து ரயில்களும் இயக்க துவங்கியுள்ளதாக பெடரல் ரயில்வேயான எஸ் பி பி தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் ரயில்கள் இயக்கத்துக்கான மின்சாரத்தில் தொண்ணூறு சதவீதம் நீர்மின் நிலையங்களில் இருந்தும் பத்து சதவீதம் அணுமின் நிலையங்களிலிருந்தும் பெறப்பட்டு வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் காலநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வார இறுதி நாட்களில் பனிப்பொழிவு மற்றும் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாகவே கூறப்பட்டுள்ளது. எனினும் அவ்வப்போது சூரியனும் தென்படும் என சுவிட்சர்லாந்து வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் பிற்பகல் வேளையின் பின்னர் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இருபது முதல் முப்பத்தைந்து சென்டிமீட்டர்கள் அளவில் பனிப்பொழிவு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு Siva ship cargo. Ravi gold ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். Ravi gold jewellery, Joseph Strasse நூற்று ஐந்து எட்டாயிரத்து ஐந்து ஜூரிச். ஜெனீவாவில் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் இப்போது பொது போக்குவரத்தில் இலவசமாக பயணம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஏதேனும் ஒரு பயிற்சியில் இருப்பவர்களுக்கு அல்லது குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு மாத்திரமே இந்த நன்மை கிடைக்கும். இந்த சலுகைக்கு யாராவது தகுதி பெறுகிறார்களா என்பதை அவர்களின் சூழ்நிலையின் அடிப்படையில் கண்டோன் தீர்மானிக்கும். கூடுதலாக வயதானவர்கள், அதாவது ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மாலை நேரத்தில் பொது போக்குவரத்து கட்டணத்தில் ஐம்பது வீத தள்ளுபடியை அனுபவிக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த புதிய நடவடிக்கையானது குறிப்பிட்ட குழுக்களுக்கு போக்குவரத்தை மிகவும் மலிவாக மாற்றுவதையும் பொது போக்குவரத்து பயன்பாட்டை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாயன்று சென்ட் லியோன்ஹார்ட் ஸ்திராசவில் மூன்று கார்கள் மற்றும் ஒரு பேருந்து சம்பந்தப்பட்ட போக்குவரத்து விபத்து நேர்ந்துள்ளது. மோதியதில் இரண்டு பேர் லேசான உட்காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வாகனங்களுக்கு குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளது. பிற்பகல் மூன்று மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கட்டிடம் எண் ஐம்பத்தி ஒன்பது அருகே மூன்று கார்கள் சிவப்பு வீதி சமிக்ஞை விளக்கிற்கு முன்பு நின்றிருந்தன. ஆனால் அவர்களுக்கு பின்னால் வந்த பேருந்து சரியான நேரத்தில் நிற்காமல் கடைசி கார் மீது மோதியது. இதனால் மூன்று கார்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. மோதிய பிறகு பேருந்து எதிர்பாதையில் சென்று பக்கவாட்டில் இருந்த கடைசி கார் மீது மோதியது. விபத்தின் விளைவாக கடைசி காரின் டிரைவரும் நடு காரில் பயணித்த ஒருவரும் கழுத்து வலி இருப்பதாக புகார் தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட அனைத்து வாகனங்களும் பலத்த சேதம் கண்டன. மேலும் இரண்டு கார்கள் இழுத்து செல்லப்பட்டன. விபத்துக்கான காரணம் என்ன என்பதை கண்டறிய சென்ட் காலன் நகர போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு பதினொன்று ஐம்பது அளவில் பாசல் லண்ட்ஷாப்டின் முத்தென்சில் உள்ள லுட்சஸ்திராசவில் உள்ள ஒரு குடும்ப வீட்டில் திருட்டு முயற்சி நடந்தது. வீட்டில் வசிப்பவர் தெரியாத இருவர் உள்ளே நுழைய முயற்சிப்பதைக் கண்டு உடனடியாக பாசல் லண்ட்ஷாப்ட் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். குற்றவாளிகள் தப்பியோடுவதைக் கண்டதும் சந்தேக நபர்களை தேடுவதற்காக பல போலீஸ் ரோந்து படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். தேடுதலின் போது குடியிருப்பாளர் கூறிய விளக்கத்துடன் பொருந்திய இருவரை போலீசார் அடையாளம் கண்டு கைது செய்தனர். முப்பத்தி மூன்று மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுகளையுடைய சந்தேக நபர்கள் பாசல் நோக்கி சென்ற டிராம் வண்டியில் காணப்பட்டனர். சந்தேக நபர்கள் இருவரும் அல்ஜீரிய பிரஜைகள் ஆவர். இவர்களுக்கு வேறு குற்ற செயல்களில் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்துகின்றனர். ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் அதிகாலை சுமார் இரண்டு பத்தளவில் நீடரூர்னனில் கார் தீப்பிடித்ததை பற்றி கிளாருஸ் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பத்தொன்பது வயதான சாரதி ஒருவர் தனது இருபத்தி மூன்று வயது பயணியுடன் முர்ச்சன்ஸ்திராசவில் பயணித்துக் கொண்டிருந்த போது பயணி ஒரு சிகரெட் துண்டு ஒன்றை கார் கண்ணாடியிலிருந்து வெளியே எறிய முயன்றார். மாறாக சிகரெட் காரின் தரையில் விழுந்து தரை விரிப்பில் தீப்பிடித்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பயணி ஓடும் காரிலிருந்து கீழே குதித்ததில் தலையின் பின்பகுதியில் காயம் ஏற்பட்டது. டிரைவர் வேகமாக காரை நிறுத்திவிட்டு பத்திரமாக வெளியேறினார். சிறிது நேரத்தில் கார் முழுவதும் தீப்பிடித்து இருந்தது. நீடரூர்னன் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். பயணி சிறிய காயங்களுக்கு உள்ளானார். அத்துடன் மேலதிக மருத்துவ பரிசோதனைகளுக்கென கிளாடுஸ் கண்டோனல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கார் முற்றிலும் சேதமடைந்ததோடு சாலையின் மேற்பரப்பிலும் பலத்த சேதம் ஏற்பட்டது. தீயணைப்பு துறையினர் மற்றும் போலீசார் அடங்கலாக பதினாறு பேர் நிலைமையை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.